பா சந்தூரா. சந்தூராப்பா கலரு 150 ரூபா, 650 ரூபா, 700 ரூபா, 750 ரூபா. ஓடுறியாங்க 1 கிலோமீட்டர் வாங்க. இது காதர் இல்லையா?
கூப்பிடு.
கொட்டுப்பா ஒன்று.
நானே கொட்டா?
கொட்டு.
பாபிக்கு கோசரம் நான் கொட்டுறேன்ப்பா.
எல்லாம் ஒரே ஐட்டம்பா இது.
பாரு பாரு பவுண்டு பாரு.
450 ரூபா, 460 ரூபா, 470 ரூபா, 480 ரூபா, 500 ரூபா, 500 ரூபா, 500 ரூபா, 510 ரூபா, 510 ரூபா, 510 ரூபா, 20 ரூபா, 520 ரூபா, 530 ரூபா, 530 ரூபா, 530 ரூபா, 530 ரூபா. ஏப்பா ஃபோன் பேசுறியா இல்லை? 530 ரூபா, 540 ரூபா, 540 ரூபா, 540 ரூபா, 540 ரூபா, 540 ரூபா, 550 ரூபா, 550 ரூபா. வீசி எழுதுப்பா.
அமெரிக்கா.
120 ரூபா, 120 ரூபா, 125 ரூபா, 125 ரூபா, 125 ரூபா. கேள்வி இல்லையா? 125 ரூபா, 125 ரூபா.
எடுக்கிறது எடுக்கிறீங்க, இந்த விலையெல்லாம் போட்டு விட்டா என்ன?
எம்கே போட்டுக்குப்பா. ஆம்லேட்டு சீட்டுப்படியா.
அப்படியே விற்க
150 ரூபா, 150 ரூபா, 150 ரூபா, 150 ரூபா, 150 ரூபா.
கம்பெனி எழுதி விட்டுவா.
எம்கே எழுதுப்பா. பேத்தர ரெண்டு பேத்தர. 150 ரூபா, 150 ரூபா, 150 ரூபா, 150 ரூபா, 120 ரூபா, 120 ரூபா, 120 ரூபா, 120 ரூபா. எம்கே போட்டுக்கோ. தண்ணி சார். அதே விடு. பாபா மல்கோவா 310 ரூபா, 310 ரூபா, 310 ரூபா, 310 ரூபா, 310 ரூபா. மக்புல். ஏ இது இவரு முஸ்தபா, முஸ்தபா. இந்தா மல்கோவா 4 இது. ரெண்டு தான் வச்சுக்கிறாங்க, 4 எழுதிக்கோ.
சீட்டு எதுனா மாற்றி.
4 4 4 ஓடுது. 700 ரூபா, 750 ரூபா, 750 ரூபா, 750 ரூபா, 800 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 ரூபா, 810 ரூபா, 820 ரூபா, 820 ரூபா, 820 ரூபா, 820 ரூபா, 820 ரூபா.
ஆளுக்கு நாலு போட்டு.
சந்தூராப்பா 150 ரூபா, 160 ரூபா, 160 ரூபா, 160 ரூபா, 170 ரூபா, 175 ரூபா, 175 ரூபா, 175 ரூபா. வீசி எழுதிக்குப்பா. இது விட்டுறலாமா? மல்கோவா 750 ரூபா, 800 ரூபா, 850 ரூபா, 900 ரூபா, 900 ரூபா, 950 ரூபா, 1000 ரூபா, 1000 ரூபா, 1000 ரூபா, 1000 ரூபா. பாபா எழுதிக்கோ. எதுனா இது என்ன?
500 ரூபா, 550 ரூபா, 600 ரூபா, 650 ரூபா, 700 ரூபா, 750 ரூபா, 800 ரூபா, 850 ரூபா, 900 ரூபா, 900 ரூபா, 950 ரூபா, 950 ரூபா, 1000 ரூபா, 1000 ரூபா, 1000 ரூபா, 1000 ரூபா, 1000 ரூபா, 1050 ரூபா, 1050 ரூபா, 1060 ரூபா, 1060 ரூபா, 1070 ரூபா, 1070 ரூபா.
10 10 விடு. 10எல்லாம் கிடையாதா? 10எல்லாம் கிடையாதா? எழுதி விடு, எழுதி விடுங்க. 10 ரூபா வை, 10 விடு, விடு. மணிக்கணக்கு ஓடுவியா?
தர்ணீஸ் தர்ணீஸ் எழுதிக்கப்பா. ரோமானி ரோமானி 100 ரூபா, 100 ரூபா, 100 ரூபா, 100 ரூபா, 105 ரூபா, 105 ரூபா, 110 ரூபா, 110 ரூபா எழுதிக்கப்பா.
எம்கே எழுதி விடுப்பா, இடம் இருந்துச்சுன்னா நான் எடுத்துக்கிறேன்.
எம்கே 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 இடம்தான் பா, இல்லைன்னா நமக்கு.
ஆமா, அப்படின்னா
300 ரூபா, 350 ரூபா, 360 ரூபா, 370 ரூபா, 380 ரூபா, 400 ரூபா, 400 ரூபா, 400 ரூபா, 410 ரூபா, 420 ரூபா, 420 ரூபா, 420 ரூபா. சீட்டுப்படி 420 ரூபா, 430 ரூபா, 430 ரூபா, 430 ரூபா. இவர் எழுதிக்கப்பா.
ஒரு லைன் அப்படியே எழுதி விட்டு கேட்கணும், அதெல்லாம் இல்லை.
ஒரு 7 100 ரூபா, 100 ரூபா, 100 ரூபா. எம்கே எழுதிக்கப்பா. உள்ளக்குது வா டாப்பு. பா சேலம் குண்டு, சேலம் குதாத்து 300 ரூபா, 350 ரூபா, 400 ரூபா, 450 ரூபா, 500 ரூபா, 550 ரூபா, 600 ரூபா, 600 ரூபா, 600 ரூபா, 650 ரூபா, 650 ரூபா, 650 ரூபா. ராமமூர்த்தி போடுப்பா. 250 ரூபா, 210 ரூபா, 210 ரூபா, 210 ரூபா, 210 ரூபா. வீசி எழுதிக்கப்பா. கொட்டிப்பாரு கொட்டிப்பாரு. மல்கோவா மல்கோவா 10 கிரேடு. 750 ரூபா, 750 ரூபா, 800 ரூபா. காய் நல்லா இருக்குதுப்பா. 800 ரூபா, 850 ரூபா, 850 ரூபா, 900 ரூபா, 900 ரூபா, 950 ரூபா, 950 ரூபா, 950 ரூபா, 950 ரூபா.
செட்டு.
ஷேட்டு.
கூட கூட ஒரு லைனா
ஒரு லைனு 7 கிரேடு 500 ரூபா, 550 ரூபா, 600 ரூபா, 650 ரூபா, 700 ரூபா, 750 ரூபா, 800 ரூபா, 850 ரூபா, 900 ரூபா, 1000 ரூபா, 1050 ரூபா, 1100 ரூபா, 150 ரூபா, 1200 ரூபா, 1210 ரூபா, 1220 ரூபா, 20 ரூபா, 30 ரூபா, 1230 ரூபா.
விடு. 10 வை, இதுக்கு மேல அப்படி வை. ஒரு லிமிட்டுக்கு மேல போனா 10 வை. மொத்தம் எழுதுங்க. விடு விடு.
தரணி செலுத்துப்பா. எடு எடு.
என்னமோ ஒரு லிமிட்டுக்கு
மல்கோவா 700 ரூபா, 700 ரூபா.
சரியா இருக்குதுப்பா.
சரி, 600 ரூபா.
ஒரே லைனா
இல்லை 3.
கொடியில போடுங்க.
1 2 3 4 5 6.
விடு விடுப்பா விடுப்பா.
ஆ 6 ஓட்டலாம். 700 ரூபா, 750 ரூபா, 750 ரூபா, 750 ரூபா.
எழுதுப்பா.
மல்கோவாப்பா 750 ரூபா. ஆ 3 750 ரூபா.
ஆறு ஆறு.
6 750 ரூபா, 800 ரூபா, 800 ரூபா, 800 ரூபா. ராமமூர்த்தி எழுதிக்கப்பா. எப்பா சந்தூரா. ஆ சந்தூராப்பா கலரு 150 ரூபா, 160 ரூபா, 170, 200 ரூபா, 200 ரூபா, 200 ரூபா, 210 ரூபா, 210 ரூபா, 210 கலர் இருக்குது கேளு. 220 ரூபா, 230 ரூபா, 230 ரூபா, 230 ரூபா, 230 ரூபா, 230 ரூபா, 230 ரூபா. வீச்சு கேள்வி.
வழங்கு.
நாலு மல்கோவா, நாலு மல்கோவா 700 ரூபா, 800 ரூபா, 850 ரூபா, 900 ரூபா, 950 ரூபா, 1000 ரூபா, 1000 ரூபா.
900.
மல்கோவா 1050 ரூபா, 1100 ரூபா, 150 ரூபா, 200 ரூபா, 1200 ரூபா, 1250 ரூபா, 1250 ரூபா, 1250 ரூபா.
எந்த பக்கம்?
சோனியாளுக்கு 4 எழுதிடுப்பா.
ஆ, எடுத்து விட்டு எல்லாரும் கொஞ்சம் கலந்து விடு.
மீதி சக்கரை கொட்டி விடுறது வந்துட்டு இப்போ ரெண்டு ரெண்டு கொடுத்து
ஏய், நாலா போடு, நாலு நாளா போடு.
எத்தனை பாக்குது?
மூணு மூணு தான் ஓட்டுங்கிறீங்க. மூணு மூணு விடு.
மூணு மூணு விடுப்பா. ஏய் மாசே.
மூணு மூணு விடுப்பா.
ஏய்
ஏய், மூணு மூணு.
மூணு மூணா 1000 ரூபா, 1100 ரூபா, 1400 ரூபா, 1500 ரூபா, 1510 ரூபா, 1520 ரூபா, 1550 ரூபா, 1560 ரூபா,
1400 ரூபாய்.
10.
1570 ரூபா, 580 ரூபா, 590 ரூபா, 1590 ரூபா, 600 ரூபா, 1600 ரூபா, 1600 ரூபாப்பா. என்ன பேரு? RSP.
ஆளுக்கு மூணு எழுதி விடுப்பா.
ஆளுக்கு மூணு மூணு எழுதினுவாங்க.
ஆளுக்கு மூணு எழுதி.
ஏய் கேளு. 150 ரூபா சந்தூரா, 150 ரூபா, 160 ரூபா, 170 ரூபா, 180 ரூபா, 180 ரூபா, 190 ரூபா, 190 ரூபா, 190 ரூபா, 190 ரூபா, 190 ரூபா. வீசி எழுதிக்கப்பா.